அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஒன்பதாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த தனுசு ராசி. இந்த தனுசு ராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப ஆர்வமாக கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வமுடையவர்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இயல்பாகவே இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது கூடிய அந்த தாராள மனப்பான்மை இவங்களுக்கு நிறையவே இருக்கும். அதே மாதிரி யாருக்காவது தொண்டு செய்யணும் அப்படிங்கன்னா முதல் ஆளாக போய் நிற்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ஏதாவது முக்கியமான முடிவு எடுக்கக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு இரட்டிப்பு மனநிலை, இதை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு இரட்டிப்பு மனநிலை இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் வரும். அதனால் கொஞ்சம் குழப்பம் அடைவாங்க. அதே மாதிரி இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப திறமைசாலிங்க. அதே மாதிரி நிறைய நண்பர்கள் இருந்தாலும் கூட ஒவ்வொருத்தர்கிட்டையும் பழகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பழகக்கூடியவங்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. யாரிடமும் எந்த கருத்து வேறுபாடும் காட்ட மாட்டாங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். எல்லோரிடமும் அன்பாகவும் பாசமாகவும் நடந்து கொள்ளக்கூடியவங்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பேசும்போதே கொஞ்சம் நகைச்சுவை கலந்த மாதிரி தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பொருளாதார நிலையை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு நட்பு ராசியை பெரும்பாலும் மேஷம், மிதுனம், துலாம், கும்பம் இதெல்லாம் பெரும்பாலும் நட்பு ராசியாக அமையும். ஓரளவுக்கு இணக்கமான ராசியாக மகர ராசி ஓரளவுக்கு இணக்கமான ராசியாக இந்த தனுசு ராசிக்கு அமையும். அதேமாதிரி ரொம்ப குறைவான இணக்கமுடையவங்கன்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் இணக்கம் குறைவாக இருக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கூட. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு, இது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும், உங்களுடைய வாழ்க்கையில் மறுபடியும் மறுபடியும் ஒரு பிரச்சனை தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா எளிமையான முறையில் சின்ன சின்ன பரிகாரங்கள் சொல்லுவார். அதை செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க. நம்பிக்கையோட இதை ஒன்று மட்டும் செய்து பாருங்கள். சரி வாங்க, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வார கிரகநிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது வார தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் குரு வக்கரகம் பெற்று 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றம் இந்த டைமு வரும்.
இதுனா வரையிலும் யாரெல்லாம் உங்ககிட்ட தொல்லை தந்தாங்களோ அந்த எதிரிகள் எல்லாமே படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. சனி வக்ரக நிவர்த்தியாகி விட்டதால் கொடுக்கல் வாங்கல்ல ஒரு ஒழுங்குக்கு இந்த டைமு வரும். உங்களுடைய வளர்ச்சிக்கு இடையூறாக இருந்தவங்கெல்லாம் உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப நாளாக வியாபாரம் ஆகாமல் தேங்கி கிடந்த அந்த பொருளெல்லாம் இந்த டைமு ரொம்ப சுறுசுறுப்பாக வியாபாரம் ஆகும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. தெய்வீகத்தின் மீது ஒரு நாட்டம் அதிகரிக்கும். எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவீங்க. அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் சந்திக்கலாம். ரிஷபராசியில் உள்ள குரு பகவான் இந்த வாரம் முழுவதுமே வக்கரகம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்களுடைய இந்த தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்திற்கு அதிபதியாக விளங்குபவர் குரு. அவர் வக்கரகம் பெறும்போது உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை அமையும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சுக அதிபதியான குரு பகவான் வக்கரகம் பெறும்போது மருத்துவ செலவு கொஞ்சம் கூடுதலாகவே வரும். அதை கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த மருத்துவ செலவெல்லாம் ஓரளவுக்கு குறைவாக வரும். ஏன்னா சின்ன பிரச்சனையாக இருக்கக்குள்ளேயே உடனடியாக மருத்துவர்கிட்ட சென்று ஆலோசனை பெற்றீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மனக்கவலை தர மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். உறவினர்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த வாரத்தில் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்க முடியும். பொருளாதாரத்தில் கூட சின்ன சின்ன பற்றாக்குறையை இந்த டைம் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக யோசிச்சிங்க அப்படின்னா இந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி அதை சமாளிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய முன்னோர்களுடைய ஆலோசனையை கொஞ்சம் கேளுங்க. அவங்களுடைய ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறதுனால உங்களுடைய வாழ்க்கை பாதையில் உள்ள அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிறதுக்கு இது வழித்துணையாக இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை கரெக்டாக செய்து முடிச்சிங்க அப்படின்னா அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறையும். அதே மாதிரி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை நீங்கள் கரெக்டாக நீங்களே நிறைவேற்றுங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையுமே இந்த டைமு நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். கடகத்தில் உள்ள செவ்வாயால் இந்த வாரம் முழுவதுமே கும்பத்தில் உள்ள சனியை பார்க்க இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 5, 12 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். விரைய அதிபதி செவ்வாய் பார்வை சகாயஸ்தானத்தில் பதிவதால் விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் இருக்கும். இருப்பினும் வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதை சுப விரயங்களாக நீங்கள் மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒரு சில அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம். அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. இருந்தாலும் இந்த டைமில் கொஞ்சம் சுப விரயம் ஏற்படுவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிப்பீங்க. அது கூட இந்த டைமு செலவிடுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. வெளிநாடு செல்வதற்கான யோகம்லாம் இருக்குது. வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்தவங்களுக்கு இந்த டைமு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். பூர்வீக சொத்தெல்லாம் இந்த இதுநாள் வரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் கூட இந்த டைம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். யாராவது ஒரு புகழ்மிக்க நபர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இந்த டைமு அந்த பெரிய மனிதரோட ஆதரவு கிடைக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை தரம் இனி படிப்படியாக உயர ஆரம்பிக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். மகர ராசியில் சுக்கிரன் செல்ல இருக்கிறார். நம்மளுடைய தனுசு ராசிக்கு பார்த்திங்கன்னா 2ஆம் இடத்துல வரும் சுக்கிரன் இனிய பலன்கள் அனைத்தையும் வழங்க இருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வருகின்ற 7 நாட்களும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். என்றாலும் ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருங்க. முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. 6 மற்றும் 12ஆம் இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். இவர் தனஸ்தானத்தில் வரும்போது பொருளாதார நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். புதிய முயற்சி எல்லாமே வெற்றியாக அமையும். குடும்பத்திலையும் ஏதாவது ஒரு சுபகாரியம் சுப விரயம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. நண்பர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பாங்க. நண்பர்கள் மூலியமாகவும் ஏதாவது ஒரு ஆதாயம் இந்த வாரத்தில் கிடைக்கும். வாகனம், பழைய வாகனத்தெல்லாம் விற்றுட்டு புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. புதிய வாகனம் வாங்குறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு பற்றி ஒரு சிலர்லாம் சிந்திப்பீங்க. அப்படி புதிய தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா அந்த தொழில் மூலியமாக கூட நல்ல ஒரு ஆதாயம் இந்த வாரத்தில் கிடைக்கும். கடகராசியில் உள்ள செவ்வாய் அவரும் வக்கரகம் அடைந்திருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு விரையதிபதி செவ்வாய் வக்கரகம் பெறுவது உங்களுக்கு யோகம்தான் என்றாலும் உங்களுடைய புத்திரஸ்தானாதிபதியாக செவ்வாய் விளங்குவதனால பஞ்சாயத்துகள் உங்களுக்கு சாதகமாக இந்த டைமு அமையாது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது முக்கியமான பஞ்சாயத்து அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த பஞ்சாயத்து கூட உங்களுக்கு சாதகமாக முடியும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. பணம் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. யாருக்காவது பணம் கொடுக்கறது அல்லது வாங்குறது, யாருக்காவது நீங்கள் முன்ஜாமீன் போட்டு அந்த பணத்தை வாங்கி கொடுக்குற மாதிரி இருந்தது அப்படின்னா ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. இந்த டைமு பணம் சம்மந்தமான விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி நானாச்சு அப்படின்னு சொல்லி யாருக்கும் உத்தரவாதம் கொடுக்காதீங்க. மற்றவங்களை நம்பி எந்த காரியத்திலையுமே இந்த டைமு ஈடுபடாதீங்க. அப்படி ஈடுபட்டீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் தரக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற 7 நாட்களும் அமைந்திருக்கு. வியாபாரம் மற்றும் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கணிசமான லாபம் இந்த டைமு கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு மேலிடத்துல சின்ன சின்ன நிர்பந்தங்கள் இந்த டைம் இருக்கும். அந்த நிர்பந்தங்கள்லாம் ரொம்ப எளிமையாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. அதனால் உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க.
கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த வாரத்தில் நிறைவேறும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. மாணவ மணிகளை பொறுத்த வரையிலும் அரசு வழியில் இருந்து ஏதாவது ஒரு ஆதாயம் இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் இருக்கும். உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக கொஞ்சம் சேமிப்பீங்க. அது கூட நீங்கள் எடுக்கிற முயற்சி உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி கொஞ்சம் சுப விரயம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. விரைய செலவை சுப விரயமாக மாற்றிக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பொறுத்து. உங்களுக்கு இந்த வருகின்ற 7 நாட்கள்லேயும் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 23, 24, 28 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய விநாயகர் பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். Thank you.